மகாத்மா காந்தி பெயர் நீக்கம் ஒன்றிய அரசை கண்டித்து சிதம்பரத்தில் காங்கிரஸ் கட்சி பிரம்மாண்ட கண்டன ஆர்ப்பாட்டம். சிதம்பரம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரை விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி என மாற்றம் செய்துள்ள ஒன்றிய பாஜக அரசின் நடவடிக்கையை கண்டித்து, கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மற்றும் சிதம்பரம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சிதம்பரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்ட விவரம் சிதம்பரம் வடக்கு வீதியிலுள்ள தலைமை தபால் நிலையம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான தில்லை ஆர். மக்கின் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் ராஜா சம்பத்குமார் அனைவரையும் வரவேற்றார். முன்னிலை மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என் வி. செந்தில்நாதன், மாநில செயலாளர்கள் பி பி கே சித்தார்த்தன், ஜெயச்சந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம். டாக்டர் செந்தில்வேலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று ஒன்றிய அரசின் நடவடிக்கையை விமர்சித்து கண்டன உரையாற்றினர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெமினி எம் என் ராதா, வட்டார தலைவர்கள் செழியன், பகவத்சிங், மாவட்ட துணைத் தலைவர்கள் G K Kumar, P Venkatesan, V Shanmugasundaram, Lalpet M Naseer Ahmed, Vinayak.